ஹாய் டியர்ஸ், உயிரில் கலந்த உதிரம் நீயடா கதையின் ரெண்டாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்வதி, பார்வதி, கிளம்ப வேண்டாமா? மணி 6 ஆக போகுது. ஒரு 7 மணி வாக்கில் கிளம்புனாதான் சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேர முடியும். நாளைக்கு செழியனுக்கு ஆஃபீஸில் ஏதோ மீட்டிங் இருக்குன்னு வேற சொன்னான் என கதிரேசன் அவரது மனைவியிடம் கூற, கொஞ்சம் பொறுங்க, இப்போ கிளம்பிடலாம். ஆமா, செழியன் எங்க போனா என்று பார்வதி கேள்வி கேட்க, அவன் ஃபோன்ல மீட்டிங்க்கு தேவையான ஏதோ டாக்கா டூக்கா ஏதோ மாடியிலிருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காண்டி. நம்ம நிறைய தடவை இங்க வந்து போயிட்டு இருந்தாலும் இன்னைக்கு தான் என்னமோமா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. செழியனும் கயலும் வாழ்க்கையில இணையணும்னு நம்ம அவங்க குழந்தையா இருக்கும்போதே நினைச்சோம். யார் கண்ணு பட்டுச்சோ? நம்ம ஒன்று நினைச்சா தெய்வம் இந்த கல்யாணம் இந்த காதை சுத்தி மூக்கு தொடுற மாதிரி தான் அமையணும்னு வச்சிருக்காரு. அதை யாரால மாத்த முடியும்? இந்த கல்யாணமும் சீக்கிரமா நல்லபடியா முடியணும். முடிஞ்ச கையோட நம்ம வீட்டுல கயலு, செழியன், நம்ம குட்டி 3 பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி பெரிய போட்டோ ஒன்று ஃப்ரேம் பண்ணி போடணும் பார்வதி என்று சொல்லிக்கொண்டு ஹாலில் போடப்பட்டிருந்த சோபாவில் அமர்ந்தார் குமரேசன். ஆனால் இவர்கள் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் எதற்கு? உள்ளே சென்ற பார்வதி, மீனா, நாங்க கிளம்பணும் பாத்துக்க. நைட்டுக்கு ஏதாவது இட்லி இல்லைன்னா தோசை, அதுக்கு தொட்டுக்க ஏதாவது ஒன்று சட்னியோ சாம்பாரோ வச்சிருவேன் என்று சொல்லிக்கொண்டே போக, என்ன நீ ஒரு வாரம் இருந்துட்டு போங்களாம். இவ்வளவு நாள் தனியாவே இருந்துட்டு இன்னைக்குதான் கொஞ்சம் எல்லார் முகத்தையும் பார்த்து பேசி கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. நீங்க கிளம்புறேன்னு சொல்றீங்களே. இல்ல மீனா, செழியனுக்கு வேலை இருக்கு, அதான் யோசனையா இருக்கு. அப்போ நான் வேணா தம்பிக்கிட்ட பேசி பார்க்குறேன் என்று மீனாட்சி சொல்லிக்கொண்டே, குட்டியும் நீங்க 2 பேரும் இங்க இருந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு போங்க என்ன நீ என்று பேசியபடியே வெளியே கதவின் அருகில் வந்து நின்று செலியா செலியா என்று அழைத்தார் மீனாட்சி.
ஆ என்ற ஒரு பதிலுடனே இடுப்பில் ஒரு காவி வேஷ்டி மற்றும் சட்டை அணியாது ஒரு துண்டை முதுகில் போட்டு மறைத்தபடி மாடிப்படியிலிருந்து மெதுவாக இறங்கி வந்தவன் தன் அம்மா, அப்பா, அத்தை மூவரும் நிற்பதை பார்த்துவிட்டு என்னம்மா என்று கேட்க, இல்லை செழியா, அத்தை 2 நாள் இருந்துட்டு போக சொல்றா. நீ மட்டும் கிளம்பி ஊருக்கு போறியா? நாங்கள் 3 பேரும் இங்கே இருந்துட்டு 2 நாள் கழிச்சு கிளம்பி வரோம். என்னது 3 பேரா? குட்டியை வேணா நான் தூக்கிட்டு போறேன், நீங்க 2 பேரும் இருந்துட்டு வாங்க. அவளை எப்படி தனியா விட்டுட்டு போக முடியும்? ஒரு நாள் கூட அவ என்ன பிரிஞ்சு இருந்ததே இல்லை
என்று கூறிய செழியனை இடைமறித்த அவனது தந்தை, எப்பா நீ வேலையை பாப்பியா குட்டியை பாப்பியா? அவ இங்க இருக்கட்டும், கயலுக்கும் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும் இல்லப்பா என அவர் கூற,
உதட்டை கடித்தபடியே யோசனையில் மூழ்கியவன் சரி என்ற
ஒற்றை சொல்லோடு உள்ளே வீட்டினுள் நுழைந்து நேராக தன் மகள் இருக்கும் அறையை நோக்கி சென்றான். இப்போது எந்தவித இடைஞ்சலும் இன்றி கதவு முழுவதுமாக திறக்கப்பட்டிருக்க யாருடைய அனுமதியுமின்றி உள்ளே நுழைந்தான் செழியன். அங்கே அவன் கண்டது கயலின் வயிற்றில் தனது முகத்தை புதைத்தபடி 2 விரல்களையும் வாயில் வைத்து சப்பிக்கொண்டிருக்கும் பிறந்து 8 மாதமே ஆன அழகிய லட்டுக்குட்டி. நாட்கள் செல்ல செல்ல அவள் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் ரசித்தவன் இதனையும் கன்னத்தில் கை வைத்தபடி ஒரு சிறிய புன்னகையுடன் ரசித்தவன் எப்போதும் போல தனது இடுப்பில் சொருகியிருந்த மொபைலை எந்த சத்தமுமின்றி மெதுவாக எடுத்தான். அதில் கேமராவை ஆன் செய்தவன் தனது செல்ல மகளின் முகம் தெரியும் விதத்தில் போனை சரிவர பிடிக்க ரூம் இருட்டாக இருந்ததால் எந்தவித தயக்கமுமின்றி மெதுவாக அன்னம் போல நடந்து லைட் சுவிட்சை ஆன் செய்ய வெளிச்சத்தினால் லேசாக கயல் அசைந்து கொடுக்க கல் சிலையாக மாறினான் செழியன்.
ஒரு 5 நிமிடம் பொருள் காட்சியில் வைத்திருக்கும் சிலையாகவே மாறிவிட்டான். சிறிது நேரம் எந்த அசைவும் இல்லாததை உணர்ந்தவன் மெதுவாக தனது வாய்க்குள்ளேயே, மதுக்குட்டிக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, வளர்ந்தா கண்டிப்பா கேட்பா, என்ன ஏன்பா இப்படி போட்டோ எடுக்கல அப்படி போட்டோ எடுக்கலன்னு என்று சொல்லி இங்கேயும் அங்கேயும் இடுப்பை வளைத்து கொண்டவன் நேராக சென்று 2-3 போட்டோ எடுத்து சாதித்து விட்டவன் போல நின்றபடியே ஒவ்வொரு புகைப்படத்தையும் விரிவாக்கம் செய்து, அதாவது ஜூம் செய்து பார்த்தவனின் கண்கள் அகல விரிந்தது.
எல்லாரும் பேய் இல்ல பிசாசுதான் இருந்திருக்கும் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அதில் தெரிந்தது அழுத கண்களை திறந்து கேமராவை பார்த்தபடியே இருந்த தனக்கு மனைவியாய் வரப்போகிறவளும் தனது சிறு வயதில் நெருங்கிய தோழியாயிருந்தவள்தான் கயல்விழியேதான். அவள் ஒன்றும் சொல்லாமல் அவனையே பார்க்க அவன் மது என்று சொல்லியபடியே தனது மகளை தூக்க முற்பட்டான். அவளின் முந்தானையின் மேல் படுத்திருந்தவளை தூக்கும் முயற்சியில் சேலையையும் கையோடு இழுபட கயல் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டாள். எழுந்து மெதுவாக குழந்தையின் முதுகை பிடித்தவாறே சேலையை உருவிக்கொண்டு திரும்பி படுத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டவளின் மனது நிதானமின்றி ரயில் போல ஓடியது. அப்போ அவனுக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம்தானா? என்ன போட்டோ எடுக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டான். அவனுக்கு கஷ்டமாவே இல்லையா அவனோட பொண்டாட்டிய நினைச்சு? ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவில்லையா அவன். நல்லதுதான், பேசவே வேண்டாம், நம்மளும் பேசவே கூடாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இன்னொரு மனம் கல்யாணம் ஆனா பேசிதானே ஆகணும் என்று சொல்ல, இன்னொரு மனமோ கல்யாணம் ஆனாதானே என்று கூறியது. ஒருபுறம் தாய் இல்லாமல் வளரும் மது நினைவுக்கு வர, இன்னொரு புறம் தனது காதல் கணவன் வர மண்டைக்குள் பைத்தியம் பிடிப்பது போல் இருக்க மறுபடியும் கண்ணீர் வெள்ளத்தில் ஓட ஆரம்பித்தாள் கயல்விழி. இவற்றை சோபாவில் அமர்ந்து கொண்டே தன் வெற்று மார்பில் குழந்தையை போட்டிருந்தவனின் கண்கள் அறையில் படுத்து அழுது கொண்டிருந்த கயலின் கண்ணில் வழியும் கண்ணீரையே பார்த்து கொண்டிருந்தது. நம்ம மதுவை தூக்கிட்டு வந்ததுனாலதான் அழுறாளோ, ஐயோ கடவுளே என்று சொன்னபடியே மறுபடியும் அவளின் ரூமுக்கு போ என்று மனம் சொல்ல ஆரம்பித்தது. இங்கே ஒருவருக்கொருவர் தனக்குள்ளேயே அதுவோ இதுவோ என்று நினைத்து கொள்வது இன்னொரு நாள் அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கப் போகிறது என்று இருவருக்கும் தெரியவில்லை. தன் மகளை தூக்கி தோளில் இட்டபடி நேராக நடந்து சென்று அங்கே கண்களை மூடி உறங்குவது போல் நடித்து அழுது கொண்டிருக்கும் அவளின் கைகளை தூக்கி நகர்த்தி அவளது அருகில் குட்டியை படுக்க வைத்து மறுபடியும் அவளின் கையை பிடித்து குழந்தையின் மேல் போட்டபடி வைத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் செழியன். அவனின் செயல்களுக்கு ஒத்துழைத்தவள் அவனையும் குழந்தையையும் மாறி மாறி பார்த்தபடியே தன் மனபாரத்தை தீர்க்க தூங்கிக் கொண்டிருந்த மதுவை அணைத்து கொண்டு கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்து அணைத்து கொண்டவள் யோசித்து யோசித்து தூங்கியே விட்டாள்.